ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து காவேரியோட அம்மா வந்து காவேரி கிட்ட வந்து பேசினுக்கிறாங்க. என்ன தாண்டி உனக்கும் அவளுக்கும் என்ன தாண்டி பிரச்சனைன்னும் போது, இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு. நீ இந்த மாதிரி இல்லைம்மான்னு சொல்கிறப்ப அதுலேயே அங்கே ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் அவள் இவ்வளோ கோவப்படுறா, மாப்பிள்ளை கிட்ட வரைக்கும் உண்மை சொல்ல வரான்னா ஏதோ நடந்திருக்கு, என்கிட்ட சொல்லுங்க என்னும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவள் படிக்கணும்னு சொன்ன பார்த்தியா கலெக்டருக்கு, அந்த படிப்பு ரொம்ப கஷ்டமாக இருக்காம், அதால் அதை வேண்டான்னு சொல்கிறாம்மா. அப்பாவோட கனவை வந்து அவள் தானம்மா நிறைவேற்றணும் என்னும் போது, இங்கே பாரு காவேரி, நீ ஏதோ மறைக்கிற, ஆனால் நல்லதுக்கு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் வந்து அவள் பேசுகிற பேச்செல்லாம் தப்பெல்லாம் உன் மேலே தான் இருக்குதுன்னு அவள் சொல்கிறா. எனக்கு ஏதோ பயமாக இருக்குது காவேரி. என்னமோ அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ அமைதியாக இரும்மா, எதையும் நினச்சி நீ யோசிக்காதம்மா, நாங்கள் இருக்கிறோம்மா, நாங்கள் இருக்கிறோம்லம்மா, அவளை பார்த்துக்குறோம்மா என்னும் போது, வேண்டாண்டி, நம்ம வீட்டு பிரச்சனை உன் வீட்டு வரைக்கும் எடுத்துன்னு வர வேண்டாம். இப்போவே பாட்டி வந்து எல்லாமே கேட்டு என்னை கேட்குறாங்க, அவங்க நம்ம மேலே நல்ல மரியாதை வச்சுன்னுக்கிற வச்சு தாம்மா கேட்குறாங்க. இருக்கிற வாழ்க்கையை நல்லா அமைச்சிக்கம்மா, எதுவும் கோவப்படாத காவேரி நீங்கள் வந்து சொல்கிறீங்க.